பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு. இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே உங்கள் அனைவருக்கும் இயேசு உயிர்த்தெழுந்த அந்த நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பெரு விழாவிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து நாம் உயிர்த்தெழுவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு, ஒரு விசுவாசத்தோடு அவரை நாம் தேடி வருகின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே உங்களை சாவிலிருந்து உயிர்த்தெழ செய்ய முடியும். எனவே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆரவாரத்தோடும் இன்று இரவிலே நீங்கள் கொண்டாடக்கூடிய உயிர்ப்பு பெருவிழாவில் ஆண்டவருடைய மகிமை உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிரப்புவதாக. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உயிர்க்கவில்லை என்றால் அவர் இந்த உலகத்தில் ஒரு மனிதராக, ஒரு தெய்வமாக வந்தது வீண் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மெய்யான தெய்வம் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பல வகையான ரிலிஜியன் இருக்கின்றன, ரிலிஜிய சமயம் இருக்கின்றது. ஒவ்வொருவரும் அவர்களுக்கு பிடித்த சம சமயத்தை பின்பற்றி பின்பற்றுகிறார்கள், அவர்களுக்கு பிடித்த தெய்வங்களை வழிபடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த தெய்வங்கள் எல்லோருமே மனிதர்களால் உருவாக்கப்பட்ட தெய்வம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த தெய்வம். அந்த விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த தெய்வம் நம்மை போல் முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் வாழ்ந்த இந்த உலகத்திலே நம்மை போல் ஒரு பாடுள்ள மனிதராக இருந்து பாவம் அறியாதவர் நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டு நமக்காக உயிர்த்தெழுந்து தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். ஹல்லேலூயா. எனவே உற்சாகத்தோடு நற்கருணை நாதரை நோக்கி இந்த நேரத்திலே துதி பாடல்களை ஏறெடுத்து அவருடைய மகிமையும் அவருடைய உயிர்த்தெழுந்ததின் வல்லமையையும் பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். பிரியமானவர்களே, திருவெளிப்பாடு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். யூதா குல சிங்கமும் அல்லாதே யூதா குல சிங்கமும் தாவீது குல கொழுந்துமானவர் உயிர் பெற்று விட்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யார் உயிர் பெற்று விட்டார்? உங்களையும் என்னையும் படைத்து நமக்காக பாவங்களை சுமந்த செம்மறி ஆட்டுக்குட்டி ஆனவர் உயிர் தெழுந்து விட்டார். சாவு அவரை மேற்கொள்ளவில்லை, சாத்தான் அவனை அவரை மேற்கொள்ளவில்லை. சாத்தான் அழிக்கப்பட்டான், சாத்தான் நொறுக்கப்பட்டான். இயேசு உயிர் தெழுந்தார். மகிமையின் ராஜாவாக அவர் நமக்கு முன்பாகவே அவர் விண்ணகத்திற்கு கடந்து சென்றார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வழிபடக்கூடிய நாம் நமக்குள் நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நிலை வாழ்வை ஆண்டவர் சத்தியமாக நமக்கு கொடுத்திருக்கிறார் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். நானும் மரித்த பிறகு உயிர் தெழுவேன் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். எனவேதான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, லாசர் மரித்து போனார், அவரை அடக்கம் செய்து மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. அவருடைய உடல் உண்மையிலே அழுகி நாற்றம் எடுக்கும் என்பதை எல்லோரும் அறிந்து இருந்தார்கள். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடம் சொன்னார், உயிர் தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்கிறவர் அவர்கள் எப்பொழுதும் இறப்பிலும் வாழ்வார்கள். உயிரோடு இருக்கும் பொழுது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார் என்றும் அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, உயிர் தெழுந்தது உண்மை. நம் ஆண்டவர் சா செத்தவரை உயிர்த்தெழ செய்தது உண்மை. இன்றும் அநேக அற்புத அடையாளங்களை செய்து கொண்டு இருக்கின்றார். பாருங்கள், யோவான் நற்செய்தி இருபதாவது அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை குறித்து சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதில் நீங்கள் வாசித்து பாருங்கள். இருபதாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டனர். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி மடித்து வைக்கப்பட்டு இருந்ததாம். அன்பார்ந்தவர்களே, யாராவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தூக்கிவிட்டு சென்றால் அங்கு அழகாக அமர்ந்து இருந்து அவரை சுற்றியிருந்த துணிகள் எல்லாவற்றையும் எடுத்து பத்திரமாக மடித்து வைத்திருக்க மாட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவருக்கு உதவி செய்த வானதூதர்கள் அந்த துணிகள் எல்லாவற்றையும் மடித்து இயேசுவினுடைய உடலை சுற்றி வைத்திருந்த துணியை மடித்து அந்த இடத்திலே பத்திரமாக வைத்தார்கள். ஏனென்றால் அது புனிதமானது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளும் நீங்கள் புனிதமாக மாற வேண்டுமே என்றால் ஒரே ஒரு வழி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீட்கப்பட வேண்டுமே என்றால் ஒரே ஒரு வழி, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பரிசுத்த இரத்தம். இயேசு உங்களுக்காக மரிக்கப்பட்டார் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்குமே என்றால் இந்த நாளிலே உண்மையிலும் உண்மையுமாக நீங்களும் உயிர்த்தெழ முடியும். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் பழைய ஏற்பாட்டு காலங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது.
எரேமியா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் தாவீதின் குலத்தில் இருந்து வழிமரபில் இருந்து ஒரு பிரான்ச் என்று சொல்லக்கூடிய ஒரு கிளையை நான் உருவாக்குவேன். அவர் அரசருக்கெல்லாம் அரசராக இருப்பார், நேர்மையாக இருப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யோவான் நற்செய்தி ஒன்று இருபத்தி ஒன்பதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அழகாக சாட்சியாக திருமுழுக்கு யோவான் சொல்லுகின்றார். இதோ செம்மறி ஆனவர், உலகின் பாவங்களை போக்குகின்ற செம்மறி ஆனவர் என்று சொல்லி சாட்சி சொல்லுகின்றார். எனவேதான் ஒன்று பேதுரு ஐந்து எட்டை வாசிக்கும் பொழுது, நீங்கள் விழிப்பாயிருங்கள், எனவே உங்களை அழிக்கக்கூடிய சாத்தானாவானவன் அவர் கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறான் என்று. எனவே ஆண்டவருடைய கரத்தில் இருக்கும் பொழுது அந் இந்த நாளிலே உயிர்த்தெழுதின் வல்லமையை நாமும் பெற்றுக்கொண்டு மரித்த பிறகு கண்டிப்பாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் தந்தை கடவுளையும் முகமுகமாய் பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தாரே. அதை நீங்கள் நம்பி விசுவசித்தீர்கள் என்றால் கடவுளுடைய மகிமையை இந்த நாளில் காண்பீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த உயிர்த்தெழுதலின் திருவிழாவிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மீதியுள்ள நாட்களிலும் உங்களை பலப்படுத்தி உங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் அவர் மீது நம்பிக்கை வைத்து நடக்கக்கூடிய மகனாக மகளாக மாற்றி விடுவார். நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம், பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இறை வார்த்தையை தியானிப்போம், நற்கருணை நாதர் மீது நம்பிக்கை வைப்போம், அன்னை மரியாளை தேடி வருவோம், புனிதர்களுடைய உறவை நாடுவோம். இறந்த பிறகு நமக்கு இன்னும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி நாம் ஆண்டவரை நோக்கி விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நீங்களும் இந்த நேரத்திலே தலை வணங்கி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே உமது உயிர்த்தெழுந்தலின் பெருவிழாவை கொண்டாட நாங்கள் எங்களை தயாரித்து இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே எங்கு பார்த்தாலும் அமைதி, எங்கு பார்த்தாலும் சமாதானம் இல்லாத ஒரு நிலைமை. ஏனென்றால் சாத்தான் மீண்டும் அடியெடுத்து வைக்க நாங்களே காரண கர்த்தாவாக இருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை விட்டு பிரிந்ததினால் நாங்கள் சாத்தானுக்கு இடம் கொடுத்து அவன் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு அவன் நடத்தக்கூடிய வழியில் நடந்து நீர் கொடுத்த மகிமையும் வல்லமையும் இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களை மீட்டு ரட்சிப்பதற்காக கல்வாரியிலே எங்களுக்காக பலியானீர். ஆண்டவரே, சாவு உம்மை மேற்கொள்ளவில்லை. மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்து நாங்களும் அதை போல் உயிர் தெழுவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் வல்லமையும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். உன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம் அப்பா.
யார் யாரெல்லாம் இந்த நாளிலே நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆர்ப்பரிப்போடும் உம்மை தேடி வந்து ஜெபித்து நான் இந்த நாளிலே ஆண்டவருடைய உயிர்ப்பின் பெருவிழாவை கொண்டாடுவேன் என்று சொல்லி இந்த நேரத்தில் கொண்டாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதியும். அவருடைய குடும்பத்தில் யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் அந்த நோயிலிருந்து விடுதலை அடைந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திடக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இன்னொரு முறை உயிர் தெழுந்த நம் ஆண்டவருடைய பெருவிழாவின் திருவிழாவுக்காக உங்களுக்காக வேண்டியிருக்கின்றேன். அந்த பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கிற இந்த நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் பெருவிழா வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஹாப்பி ஈஸ்டர். இப்பொழுது ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.